ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 151. இயேசு வரி செலுத்துதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 24 முதல் 27 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இரு படகுகளில் இயேசுவும் அப்போஸ்தலர்களும் சென்று கொண்டிருந்தார்கள். அந்த படகை வாடகைக்கு எடுத்திருந்தார்கள். யூதாஸ் தோமையாரை பார்த்து, இந்த கடைசி செலவுக்கு பின் என்னிடம் பணம் எதுவும் இல்லை. எல்லாருக்கும் தேவையானவற்றில் அவர் அக்கறை காட்டியிருக்கிறார். ஆனால் நம் விஷயத்தில் இப்போது நாம் என்ன செய்வது? நாம் சாலைகளில் திருப்பயணிகளிடம் தர்மம் வாங்கும் அநேகரில் ஒரு பிச்சைக்காரன் இருக்கிற அதே நிலையில்தான் இருக்கிறோம் என்று முணுமுணுத்தான். தோமையார் யூதாசை பார்த்து, அது அப்படியே இருந்தாலும் அதனால் என்ன பிரச்சனை? எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை என்றார். யூதாஸ் தோமையாரை பார்த்து, நிச்சயமாக, ஆனால் உணவருந்தும் நேரம் வரும்போது மற்ற எல்லாரையும் விட அதிகமாக உணவருந்த விரும்புகிறவர் நீர்தான் என்றான். தோமையார் யூதாசை பார்த்து, நிச்சயமாக நான் பசியாய் இருக்கிறேன், அந்த விதத்திலும் நான் வீரன்தான். இன்று யாரிடமாவது கொஞ்சம் அப்பமும் ஏதாவது ஒரு பண்டமும் கேட்பதற்கு பதிலாக நான் கடவுளிடமே நேரடியாக கேட்டு விடுவேன் என்றார். யூதாஸ் தோமையாரை பார்த்து, இன்றைக்கா? ஆனால் நாளைக்கும் நாம் இதே நிலையில் இருப்போமே. நாளை மறுநாளும் நிலைமை அப்படியே இருக்கும். மேலும் நாம் தெக்காபோலிசுக்கு போக இருக்கிறோம். அங்கே நமக்கு யாரையும் தெரியாது. அங்கே இருப்பவர்கள் பாதி புறஜாதியார்தான். அப்பம் மட்டும் பிரச்சனை அல்ல, தேய்ந்து போன மிதியடிகள் இருக்கின்றன. தர்மம் கேட்டு தொந்தரவு செய்யும் பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள். யாருக்காவது உடல் சுகமில்லாமல் போகலாம் என்றான். தோமையார் யூதாசை பார்த்து, நீர் இப்படியே பேசிக் கொண்டு போனால் சீக்கிரமாக என் பிணம்தான் உம்மோடு இருக்கும். அதன் பின் என் அடக்கத்தை பற்றி நீர் சிந்திக்க வேண்டியிருக்கும் என்றார். யூதாஸ் தோமையாரை பார்த்து, ஓ, எத்தனை கவலைகள் என்றான். தோமையார் யூதாசை பார்த்து, எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் புதிதாக பிறந்த குழந்தையை போல் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன் என்றார். இயேசு படகின் முன்னணியத்திலிருந்து பின்னணியத்தில் இருக்கும் யூதாசை பார்த்து, கையில் ஒரு காசு முதலாய் இல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. சர்வேஸ்வரனுடைய பிதாத்துவம் மிக அற்பமான காரியங்களிலும் கூட மிக பிரகாசமாக துலங்கும் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, சமீப காலமாக உமக்கு எல்லாமே சரியாகத்தான் இருந்து வருகிறது. எங்களால் புதுமை செய்ய முடியாவிட்டாலும் நல்லதுதான். எந்த காணிக்கையும் நமக்கு கிடைக்காவிட்டாலும் நல்லதுதான். நம்மிடமிருந்த எல்லாவற்றையும் கொடுத்து விட்டாலும் நல்லதுதான். ஒரு சில வார்த்தைகளில் சொல்வதென்றால் எல்லாமே நல்லதுதான். ஆனால் எனக்கு மன உளைச்சலாய் இருக்கிறது. நீர் ஒரு பிரியமுள்ள குருதான், ஒரு பரிசுத்தமான குருதான். ஆனால் இவ்வுலக வாழ்வு என்று வரும்போது நீர் மதிப்பே இல்லாதவராக இருக்கிறீர் என்றான். இயேசு புன் சிரிப்போடு, இவ்வுலக வாழ்வை பொறுத்தவரையில் மதிப்பற்ற ஒரு மனிதனாக இருப்பது என் மிக பெரும் குணம். மேலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், பணமேதும் இல்லாதிருப்பது மிகவும் நல்லது என்றார். படகு கரையை அடைந்தது. யூதாஸ், தோமையார், யூதா, யாக்கோபு, பிலிப்பு, பர்த்தலோமை ஆகியோரோடு இயேசு வீட்டுக்கு சென்றார். பேதுரு மத்தேயுவோடும் செபதேயுவின் மக்களோடும் தீவிர சீமோனோடும் பிலவேந்திரரோடும் இரண்டாவது படகிலிருந்து கரையில் இறங்கினார். ஆனால் மற்ற எல்லாரும் வீட்டை நோக்கி புறப்படும் போது பேதுரு படகுக்காரர்களிடம் பேசும்படி காத்திருந்து தாமதமாக வீட்டை நோக்கி புறப்பட்டார். சந்தை சதுக்கத்தை பேதுரு கடக்கும் போது இரண்டு மனிதர்கள் பேதுருவை நோக்கி, யோவானின் சீமோனே என்று அழைத்தார்கள்.
ராயப்பர் அவர்களை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டும் என்றார். இருவரும் பேதுருவை பார்த்து, உங்கள் குரு இத்தகையவராய் இருக்கும் ஒரே காரணத்திற்காக கோவிலிற்குரிய 2 திராக்மாக்களை செலுத்துகிறாரா செலுத்துவதில்லையா என்று கேட்டார்கள். ராயப்பர் அவர்களை பார்த்து, நிச்சயமாக செலுத்துகிறார், அவர் ஏன் அப்படி செய்யாதிருக்க வேண்டும் என்று கேட்டார். இருவரும் பேதுருவை பார்த்து, நல்லது, தாமே இறைமகன் என்று அவர் சொல்வதாலும் என்றதும் ராயப்பர் அவர்களை பார்த்து, அவர் இறைமகனாகவே இருக்கிறார், ஆனாலும் அவர் வேத பிரமாணத்தின் மகனாக இருப்பதாலும் அதன் மிகச்சிறந்த மகனாக இருப்பதாலும் ஒவ்வொரு இஸ்ராயேலனையும் போல அவரும் தம் திராக்மாக்களை செலுத்துகிறார் என்றார். இருவரும் பேதுருவை பார்த்து, அதற்கு எங்களிடம் சான்று எதுவும் இல்லை, அவர் வரி செலுத்துவதில்லை என்று நாங்கள் கேள்விப்பட்டோம், வரி செலுத்தும்படி அவருக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம் என்றார்கள். ராயப்பர் அவர்களை பார்த்து, என் குருவுக்கு உங்கள் அறிவுரை எதுவும் தேவையில்லை, சமாதானமாய் போய் உங்களை இங்கு அனுப்பியவர்களிடம் கிடைக்கும் முதல் வாய்ப்பில் திராக்மாக்கள் செலுத்தப்படும் என்று சொல்லுங்கள் என்றார். இருவரும் பேதுருவை பார்த்து, கிடைக்கும் முதல் வாய்ப்பிலா? ஏன் உடனடியாக செலுத்தக்கூடாது? அவர் வரி செலுத்துவார் என்று யார் உறுதி தர முடியும்? அவர் எந்த நோக்கமும் இன்றி எப்போதும் அலைந்து திரிகிறவராய் இருக்கிறாரே என்றார்கள். ராயப்பர் அவர்களை பார்த்து, அவரிடம் காசு எதுவும் இல்லாததால் அவரால் உடனடியாக வரி செலுத்த முடியாது. நீங்கள் அவரை தலைகீழாக திருப்பினீர்கள் என்றாலும் அவரிடமிருந்து ஒரு நாணயம் கூட தரையில் விழாது. நாங்கள் எல்லாரும் பணமில்லாமல் தான் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் பரிசேயர்களோ வேத பாரகர்களோ சதுசேயர்களோ பணக்காரர்களோ ஒற்றர்களோ விரியன் பாம்புகளோ அல்ல. எங்களிடம் உள்ளதை அவருடைய கொள்கைப்படி நாங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கிறோம்.
புரிந்து கொண்டீர்களா? மேலும் நாங்கள் இப்போது எல்லாவற்றையும் கொடுத்து விட்டோம். உன்னதமானவர் எங்களுக்கு தேவையானதை தரும் வரையிலும் நாங்கள் பட்டினியால் இறக்கக்கூடும் அல்லது தெரு மூலையில் நின்று பிச்சை எடுக்க முடியும். அவர் போசன பிரியர் என்று சொல்கிறவர்களிடம் இதையும் சொல்லுங்கள் என்று முறுமுறுத்தபடியும் கோபத்தால் கொதித்தபடியும் சொல்லிவிட்டு அவர்களை விட்டு விலகி இயேசுவை தேடிச் சென்றார். அவர் வீட்டிற்குள் சென்று மாடிக்கு போகும்போது அங்கே ஒரு மனிதன் பேசுவதை இயேசு கேட்டுக் கொண்டிருந்தார். அந்த மனிதன் இயேசுவிடம், மக்தலாவுக்கு அப்பால் உள்ள மலையின் மீது இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு மனிதன் இறந்து கொண்டிருப்பதாகவும் அங்கு அவர் உடனே வரும்படியும் அவன் அவரை கெஞ்சிக் கொண்டிருந்தான். இயேசு அங்கே உடனே செல்வதாக வாக்களித்து அந்த மனிதனை அனுப்பினார். அவன் சென்றதும் சிந்தனையில் மூழ்கியவராக ஒரு மூலையில் அமர்ந்திருந்த பேதுருவை நோக்கி திரும்பி, இதை பற்றி உன் கருத்து என்ன சீமோன்? ஒரு விதியாக பூலோகத்தின் அரசர்கள் யாரிடமிருந்து வரியும் காணிக்கையும் வாங்குகிறார்கள்? தங்கள் மகன்களிடம் இருந்தா அல்லது அந்நிய தேசத்தாரிடம் இருந்தா? ராயப்பர் திகைப்படைந்து, நான் உம்மிடம் என்ன சொல்ல போகிறேன் என்பது உமக்கு எப்படி தெரியும் ஆண்டவரே என்று கேட்டார். இயேசு புன்னகைத்து, என் கேள்விக்கு பதில் சொல் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, அந்நிய நாட்டவர்களிடமிருந்துதான் ஆண்டவரே என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, நல்லது, அப்படியானால் உண்மையில் சரியான விதத்தில் மகன்கள் வரி செலுத்த தேவை இல்லாதவர்கள். ஏனென்றால் ஒரு மகன் தன் தந்தையின் அதே இரத்தத்தையும் வம்சத்தையும் கொண்டவனாக இருக்கிறான். ஆகவே அவன் தன் தந்தைக்கு அன்பின் காணிக்கைகளையும் கீழ்ப்படிதலையும் மாத்திரமே செலுத்த வேண்டும். ஆகவே பிதாவின் சுதனாகிய நான் பிதாவின் இல்லமாகிய கோவிலிற்கு எந்த வரியும் செலுத்த வேண்டியதில்லை. நீ அவர்களுக்கு சரியான பதிலை தந்தாய். ஆனாலும் உனக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அது என்னவென்றால், நான் இறைமகன் என்று நீ விசுவசிக்கிறாய். ஆனால் அவர்களும் அவர்களை அனுப்பியவர்களுமோ தாங்கள் அவதூறு அடையாதபடி அதை விசுவசிப்பதில்லை. அவர்கள் இன்னமும் சதுக்கத்தில் பணம் வசூலித்துக் கொண்டிருக்கும் போதே நான் அவர்களுக்கு உடனடியாக வரி செலுத்துவேன் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, எப்படி? நம்மிடம் ஒரு பைசா கூட இல்லையே, நம்மிடம் ஏதாவது இருப்பது தேவையா என்பதை நீங்களே பார்க்க முடிகிறது என்றான். பிலிப்பு இயேசுவை பார்த்து, வீட்டெஜமானிடம் நமக்கு கடன் கொடுக்கும்படி நாம் கேட்கலாம் என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, யோனாவின் சீமோனே, கடற்கரைக்கு சென்று முடிந்தவரை தூரமாக நல்ல வலுவான தூண்டில் முள்ளுடன் தூண்டில் போடு. மீன் கடித்தவுடன் தூண்டிலை இழுத்துப்பார். அது நல்ல பெரிய மீனாக இருக்கும். கரையில் அதன் வாயை திறந்து பார்த்தால் அதற்குள் ஒரு ஸ்தாத்தேர் நாணயம் இருப்பதை காண்பாய். அதை எடுத்துக்கொண்டு அந்த இரண்டு மனிதர்களிடமும் சென்று எனக்காகவும் உனக்காகவும் வரி செலுத்து. அதன்பின் மீனை இங்கு கொண்டு வா, அதை நாம் நெருப்பில் பொரிப்போம். தோமை பிறர் சிநேகத்தோடு நமக்கு கொஞ்சம் அப்பம் தருவான். நாம் உணவருந்திவிட்டு அதன் பின் உடனடியாக அந்த இறந்து கொண்டிருக்கிற மனிதரிடம் போவோம். யாகப்பா, பிலவேந்திரா, நீங்கள் படகுகளை தயார் செய்யுங்கள். நாம் அவற்றில் மக்தலாவுக்கு போவோம். செபதேயு மற்றும் சீமோனின் மைத்துனனின் மீன்பிடி வேலையில் தலையிடாதபடி மாலையில் நாம் கால்நடையாக திரும்பி வருவோம் என்றார். ராயப்பர் சென்று பாதி கரையேற்றப்பட்டிருந்த ஒரு படகில் ஏறி ஒரு மெல்லிய வலுவான தூண்டில் கயிறை ஒரு சிறு ஈய நூல் குண்டோடு இணைத்து அதனோடு இரை மற்றும் மிதப்பு கட்டையுடன் சேர்த்து வீசி எறிந்தார். சற்று நேரத்திற்கு பிறகு கயிறு இழுக்கப்பட்டு விரைப்பாகி அதிர்ந்தது. பேதுரு அதிகமாக துடிப்போடு அசைக்கப்பட்ட கயிற்றை இழுத்தார். ஒரு கடைசி சுண்டுதலோடு தூண்டில் முள் பிடிபட்ட மீனோடு வெளியே வந்தது.
அது குறைந்தது 3 கிலோ எடையுள்ள ஒரு பெரிய திருக்கை வகை மீனின் அளவுக்கு பெரிதாக இருந்தது. அதன் சதை பற்றுள்ள உதடுகளிலிருந்து தூண்டில் முள்ளை அகற்றி தம் விரலை அதன் தொண்டைக்குள் விட்டு ஒரு பெரிய வெள்ளி நாணயத்தை வெளியே எடுத்து அதை உயர்த்தி குருவிடம் காட்டினார். இயேசு மொட்டை மாடியின் கைப்பிடி சுவர் அருகில் இருந்தார். பேதுரு மெல்லிய கயிற்றை சேகரித்து அதை சுற்றி எடுத்துக்கொண்டு மீனை தூக்கி கொண்டு சதுக்கத்தை நோக்கி ஓடினார். அப்போஸ்தலர்கள் எல்லாரும் வாயடைத்து போயிருந்தார்கள். இயேசு புன்னகைத்தபடி, இவ்வாறு ஒரு அவதூறை நாம் நீக்கி விடுவோம் என்றார். ராயப்பர் சதுக்கத்துக்கு சென்று வரி கட்டிய பிறகு இயேசுவிடமும் அப்போஸ்தலர்களிடமும் நடந்ததை அபிநயத்தோடு விளக்கி சொன்னார். நான் சதுக்கத்தில் சென்று நான் ஒரு சிறு பெண்ணை போல கனி உள்ளவனாக இருக்க பெரும் முயற்சி செய்தேன், முடியவில்லை. நான் அவர்களிடம், ரோமை கருவூலத்தின் தூதுவர்களே, இதை எடுத்துக் கொள்ளுங்கள். இது 4 திராக்மாக்கள் மதிப்புள்ளது இல்லையா? குருவுக்கு 2, எனக்காக 2. நமக்கிடையே இப்போது கணக்கு சரியாகி விட்டது இல்லையா? யோசபாத்து பள்ளத்தாக்கில் உங்களை நான் பார்ப்பேன் என்றேன். ரோமை கருவூலம் என்று நான் குறிப்பிட்டது அவர்களை நோகடித்து விட்டது. நாங்கள் கோவிலை சேர்ந்தவர்கள், ரோமை கருவூலத்தை அல்ல என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு நான், ஆயக்காரரை போல நீங்கள் வரி வசூலிக்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை வரி வசூலிப்பவர்கள் ஒவ்வொருவரும் ரோமை கருவூலத்தை சேர்ந்தவர்கள்தான் என்று பதில் சொன்னேன். அதற்கு ஏலி என்னிடம், திமிர் பிடித்தவனே, நான் சாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்றான். நான் அவனிடம், இல்லை என் நண்பரே, ஒருபோதும் இல்லை. ஜோசபாத்து பள்ளத்தாக்கிற்கு நீர் மகிழ்ச்சியாக பயணம் போக வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன்.
நீங்கள் பாஸ்காவுக்காக எருசலேமுக்கு போகவில்லையா? நாம் அங்கு சந்திக்கும்படியாக என் இனிய நண்பரே என்று பதில் சொன்னேன். அதற்கு அவன், என்னை உன் நண்பர் என்று அழைக்கும் சுதந்திரத்தை நீ எடுத்துக் கொள்வதை நான் ஆசிக்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை என்றான். உண்மையில் அது எனக்கு அளவுக்கு மீறிய கௌரவம் என்று நான் பதில் சொன்னேன். அதன்பின் நான் வந்துவிட்டேன். அப்போஸ்தலர்கள் சிரித்து விட்டார்கள். இயேசு பேதுருவை பார்த்து, ஆனாலும் நீ கடுகை விட மோசமானவன் என்று சொல்லி லேசாக புன்னகைத்தார். மீனை சமையுங்கள், நாம் புறப்படுவோம் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 151 இயேசு வரி செலுத்துதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.